சொந்தங்களே வாங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சரிங்களா? என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து இது பண்ணுங்கள், என்ன பண்ணுங்கள், ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ். ஏன் இப்படிலாம் இருக்கிறீங்க? பெரிய பெரிய சேனலுக்கு கூட எவ்வளோ சூப்பர் சாட் கேட்குறாங்க, அது மாதிரி தான் நானும் கேட்குறேன். என்னடி பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்காதீங்க. எல்லோரும் இன்றைக்கி எனக்கு ஒரு சூப்பர் சாட் போடுங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி எங்கள் பர்வீன் அம்மாவுக்கு நான் வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பர்வீன் அம்மா, கீக்கிமா, நந்தினிமா, நிலாம்மா, பட்டுமா, அப்புறமேட்டுக்கு தாமரை அம்மா, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது இன்னொன்று சொப்பன அம்மா, அதுக்கப்புறம் இன்னொரு பேரை மறக்கிறேன் தெரியல, சரிங்களா? இன்னொரு பேர் முனியம்மக்கா, முனியம்மக்கா, முனியம்மக்கா. அதுக்கப்புறம் வந்து நம்ம காமினி, காமினி உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தங்கம், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து யார், ஜொல்லு, ஜொல்லு பாப்பா, எல்லாம் இன்னும் யார் விட்டு போயிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம லேடிஸ் பேராக சொல்லியிருக்கிறேன். அதனால் எல்லா பேரும் வந்து நம்ம பாப்பாக்காண்டி வேண்டிக்கோங்க. யூடியூப்பில் இருக்க எல்லா பேருமே நம்ம பர்வீன் பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். நான் ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடியோலாம் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. எனக்கு செல்ல பிள்ளைய ரொம்ப பிடிக்கும், அதுபோல் உங்களையும் எல்லாருமே பிடிக்கும். முனியம்மாக்கா, காமினி அக்கா, ஜொல்லு, பட்டு, அம்மு, நிலாமா, நந்தினிமா, கிக்கிமா, சொப்பனாம்மா, தாமரம்மா, எல்லா பேரும் வாங்கம்மா. இன்னும் யார் யார் பேரை விட்டுட்டேன்னு தெரியல. சாய் சாரதா பாப்பா, அதுக்கப்புறம் யார், அத்தோ லட்சுமிம்மா, அதுக்கப்புறம் யார், நம்ம தமிழ் பாப்பா, அப்புறம் இன்னும் நம்ம பிரதர்ஸ் எல்லா பேருக்குமே ரொம்ப ரொம்ப thank you, thank you, thank you. அதுக்கப்புறம் என் செல்ல மருமகளே, செல்லமான மருமகளே, என் அன்பு மருமகளே, ஆசை மருமகளே, எல்லாத்துக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் அது போல் எங்கள் பர்வீனுக்கும் எல்லா பேரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் தங்க பிள்ளைங்களா, சரிங்களா? அப்புறம் இப்போ நான் என்ன வீடியோ போடுறேன்னு சொன்னால் பாருங்கள். நான் இன்னைக்கு என்னடா கிளவி என்னடா வீடியோவுக்கு வந்திருக்கான்னு பார்க்குறீங்களா காலையிலேயே? ஆமாப்பா, நான் திருப்பாலையில் இருக்கிறேன். திருப்பாலையில் இருந்துக்கிட்டு அப்படியே அவங்களுக்கு சோறு வச்சுக்கிட்டு இருக்கேன். சாம்பார் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூடை நல்லா கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். எப்பயுமே வெள்ளைப்பூடை உரிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைங்க. ஊற வச்சாதான், ஊற வச்சுட்டு அள்ளி வச்சுட்டா தான் நல்லாயிருக்கும் வதக்கத்துக்கு. நல்லா புசு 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 புசுன்னு வரும், அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா சொந்தங்களே? அப்புறமேட்டுக்கு எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லா பேரும் எனக்கு சேலையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி, thank you. யாரையும் மனசில் கோவம் தாபம் இருந்தால் மன்னிச்சிருங்க. ஆயா மேலே எந்த கோவமும் படாதீங்க. எல்லாமே இதுவும் கடந்து போகும், சரிங்களா? நான்லாம் யாருமே நான் கஷ்டமாக நினைக்க மாட்டேன். இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு இல்லை. அதனால் வந்து பிரதர்ஸ் எல்லா பிரதர்ஸுக்குமே ஒரு நன்றிகள். எனக்கு ரொம்ப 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 எல்லா பேரையுமே பிடிக்கும். எனக்கு நிறையா பிரதர்ஸ் பேர் தெரியாது. அதனால் 1-2 பேரை சொல்லிட்டோம்னா தப்பாயிரும். அதனால் எல்லா பிரதரு, அதுக்கப்புறம் எனக்கு பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க, என்னை சிரிக்க வைக்கிறவங்க, சந்தோஷப்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே ஒரு thank you, தேங்க்யூப்பா. சரியா? காலையில் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணணும், நான் கிளம்பணும்ப்பா. கோரிப்பாளையத்துக்கு கிளம்பணும். அம்மா கிக்கிமா சமைச்சிட்டேன் உங்கள் பேரங்களுக்கு, உங்கள் அப்பா உங்கள் சபரி தீபாவுக்கு சமைச்சிட்டேன். சரிங்களா கிக்கிமா? என்னாடி கிளவி சோறு காய்ச்ச போகாமல் இப்படி திரியிறியா அப்படின்னு சொல்லி திட்டுனீங்க. சாரிம்மா, எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அலைய முடியலைல்லம்மா, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் வந்து இப்போ தான் வந்தேன். சாம்பார் வச்சு இறக்கிட்டேன். வெள்ளைப்பூடு குழம்பு வச்சா தீபக்குக்கு ரொம்ப பிடிக்கும், சபரிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே கொஞ்சோண்டு மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். மாங்காய் வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்படியே அழகாக நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி வெள்ளைப்பூடு வைங்க குழம்பு. சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வெள்ளைப்பூடு வதக்கி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஐயோ வெள்ளைப்பூடு குழம்பு வாரத்தில் ஒரு நாளைக்கு வைக்கணும்னு நினைப்பீங்க. வெள்ளைப்பூடை ஏன் நீங்கள் குழம்பு வைக்காமல் வேஸ்ட் படுத்துறீங்க? வெள்ளைப்பூடு குழம்பு வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. காற்று டர்ரு புர்ரு குர்ருன்னு போகும். எனக்கு வந்து காற்றே வரல, கொள்ள நாள் ஆச்சு. வெள்ளைப்பூடு குழம்பு சாப்பிட்ட பிறகு தான் டர்ரு டர்ருன்னு போணுச்சு. இது சத்தியமாக சொல்கிறேன், இது காமெடிக்காக சொல்லலை, சரிங்களா? நீங்கள் சிரித்தாலும் சிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இருங்க, ஃப்ரிட்ஜில் மட்டன் இருந்துச்சுப்பா. அதை நான் என்னைக்கு வச்சேனே எனக்கே தெரியலைப்பா. அந்த மட்டனை என்ன பண்ணேன் தெரியுமா? மட்டனை போட்டு நம்ம அரிசி ஒரு உலக்கு போட்டு மஞ்சத்தூள், தக்காளி, சால்ட்டு, கொஞ்சோண்டு சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு யாருக்கடி செஞ்சுருக்க, இது என்னடின்னு கேட்குறீங்களா? என் செல்ல பிள்ளைங்க காவல் தெய்வத்துக்கு நேற்று நைட்டு வந்து பரபரன்னு பறந்துருச்சு. என் பின்னாடியே வந்து என் மேலேயே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. நான் நைட்டில் ஒன்றும் செய்ய முடியலை. அதனால தான் என் செல்ல பிராணிகளுக்கு, என் தங்க பிள்ளைங்களுக்கு பாருங்கள் மட்டனோட சமைச்சு வச்சுருக்கிறேன். அதுகளுக்கு பூரா இனிமேல் போடணும், பார்த்துக்குருங்க, சரிங்களா? நம்மளும் சாப்பிட்ற மாதிரி அது நம்மளை நினச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதனால் அந்த பிள்ளைங்களுக்கும் நம்ம சமைச்சு கொடுக்குறது தான் மரியாதை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ஒலை வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் சோத்து பானை. அரிசியை ஊற வச்சுருக்கிறேன்.
பார்த்துக்கோங்க. அரிசியை ஊற வச்சுருக்கேன். சாம்பார் வச்சுட்டேன். சாம்பார் முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு வச்சுட்டேன்ப்பா. அப்படியே இந்த வெள்ளைப்பூடை ஊற வச்சுருக்கிறேன். சரிங்களா? நீங்களும் இப்படி உரிச்சிட்டு கொஞ்சம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் வதக்கி பாருங்கள், அது புசு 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 புசுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அப்படியே வெள்ளைப்பூடு சாப்பாடும் பிணைஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. சரிங்களா? நீங்களும் அது மாதிரி வெள்ளைப்பூடை இது மாதிரி ஊற வைங்க. உரிச்சிட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறம் தூசி கீசி இருந்தால் கழுவிக்கலாம். ஓகேங்களா? ஆயா தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சரிங்களா தங்கப்பட்டு? I love you பட்டுங்களா, செல்லைங்களா, அழகுகளா?
பாருங்க பாருங்க, எங்கள் ஊரை பாருங்க. அமேசான் காடு மாதிரி இருக்கும். ஆஹா, ஏ ஏ அமேசான் காடு மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. நல்லா அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏப்பா தம்பி, அங்கே பார்த்தா தெரியலையா? கேட்கணுமா என்கிட்ட? ஆ சரிங்களா? ஏ என்னதுன்னு தெரியல இந்த பையன் கேட்குறது. ஆ சரிப்பா.
சாப்பாடு சமைச்சு வைக்கிறேன் பாருங்க. மட்டனோட சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடியா சாப்பிடியா சாப்பிடு தங்கம். ஆ இங்கிட்டு காமி. வா மோட்டு வா, வா மோட்டு வாங்க, மோட்டு வாங்க, மோட்டு வாங்க சாப்பிட.
நம்மளுக்கு காவல் தெய்வம்ங்க, அதுகளுக்கு தான் மொதல் நான் சமைச்சிருக்கேன். இப்போ தான் தீபக்கு பாட்டி இது சாப்பிட சொல்கிறான்னு கேட்டான். ஆமாம், நம்மளும் சாப்பிட்லாம், சுத்தமாக தான் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் வாடா வா,
எங்கிட்டு காமிடா. இந்தா வா மோட்டு வா, வாங்க சாப்பிடுங்க வாங்க. மோட்டு வா தங்கம்.
காமிடா, மோட்டை காமி, மோட்டை காமி. அப்படியே என்ன காமி.
இங்கே பாருங்க எத்தனை நாய்க்குட்டி வச்சுருக்கேன்னு பாருங்க. சுடுது, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. சரி போட்டுருவோம் எல்லாத்தையுமே. ஏ இந்தா இந்தா இந்தா, எல்லாமே சுடதான் செய்யும். வா சாப்பிடுங்க. நான் எப்பயுமே இப்படிதான்ப்பா, அதுகளுக்கு வயிற்றுக்கு சமைச்சு போட்டுதான்ப்பா வீட்டுக்கு போவேன். சரியா மக்களே? நீங்கள் இது மாதிரி நம்ம வாயில்லாத ஜீவங்களுக்கு, நம்ம காவல் தெய்வத்துக்கு நீங்களும் சமைச்சு போடுங்க. நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்மளை நம்பி அது இருக்கு, அதை நம்பி நம்ம இருக்கோம். நமக்கு கூடயே துணைக்கு இருக்கும், கூடயே துணைக்கு இருக்கும்.
பார்த்துக்கிறங்க, என் செல்ல பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டேன். சரிங்களா? அவன் தீபக்கு எனக்கு பசிக்குது, வா மாட்டே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இந்த சோறை போட்டு திங்க தெரிஞ்சான். நல்ல வேலைக்கு நான் சொல்லிட்டேன், இல்லைடா இது வந்து நம்ம மோட்டுக்கு. ஏய் சுமார் அந்த சோறை சாப்பிடு, சுடுதுன்னு சொல்லிட்டு ஓடிட்டு ஓடிட்டு வருது. சுட சுட இருக்குப்பா. அதனால் நம்ம மோட்டு வந்து ஓடி ஓடிட்டு வருது. பாருங்க, நான் வர அன்னைக்கு தான் சபரி தீபக்குக்கு நான் வர அன்னைக்கு தான் சாப்பாடு. அதுக்கு தட்டிக்கு அவங்க ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நானும் வர்ற அன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு போட்டு கொடுப்பேன். சரிங்களா? அங்கே பாருங்கள், நீங்களும் இது மாதிரி சமைச்சு போடுங்கப்பா. குக்கரில் இந்த ஒரு குக்கரில் வச்சேன் போட்டுட்டேன் எல்லாத்தையுமே. இதை வலிச்சு இனிமேல் போடணும்.